ஹாய்ங்க, எத்தனை பேர்த்துக்கு அல்வா கொடுத்துருப்பீங்க? அல்வா கொடுக்குறதுங்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் அதை செய்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஸோ இன்றைக்கி ஈஸியாக அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே சமயம் நீங்கள் யார் யாருக்கெல்லாம் அல்வா கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் சொல்கிறது ஒரிஜினல் அல்வாங்க. ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சர்க்கரை சர்க்கரை உங்களோட ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறமா ஃபுட் கலர், இது ஒன்றும் இல்லை, கேசரி பவுடரில் லைட்டாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நெய். ஸோ இவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு அதில் நல்லா டைலூட் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா அந்த கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நீங்கள் நார்மல் அந்த ஃபுட் கலர் வந்து எனக்கு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் கேரட் பியூரி இல்லைன்னா பீட்ரூட் கலர், நான் ஆல்ரெடி பீட்ரூட் அல்வாவும் போட்டிருக்கேன். ஸோ அதுவுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம அந்த கேசரி பவுடர் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். பாம்பே அல்வான்னு சொல்லுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பெட்டி கடைங்களெல்லாம் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு அப்படியே ரேப் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ ஒரு ஃபைவ் ருபீஸ் வரும் அந்த அல்வா, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நம்ம வீட்டிலேயே செஞ்சு பார்க்கலாம். ஊற்றிட்டு இதை அப்படியே நம்ம வந்து ஒரு கடாயில் போட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி வைங்க. ஏன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா எதுவும் லங்ஸ் வராது. நீங்கள் டேரெக்டாக அப்படியே வச்சிங்க அப்படின்னா இமீடியட்டாக கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா கலந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சர்க்கரை சேர்த்திக்கலாம். அப்படியே கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அப்படியே திக்காகிட்டே இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், பார்த்தீங்களா, நல்லா அப்படியே கண்ணாடி பதம் வருது. இன்னும் நல்லா ஆகணும். ஸோ அல்வா செய்யும்போது மெயின் வேலையே என்ன அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். ஏன்னா நம்ம வந்து ஸ்பீடாக செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த அல்வா டெக்ஸ்சரே வராது. ஸோ ரொம்ப மெதுவாக தான் செய்யணும். அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். பாருங்கள், நல்லா அப்படியே நல்லா திரண்டு வந்துருச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்திக்கலாம். ஸோ சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த சர்க்கரையும் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் நல்லா அப்படியே திரண்டு நல்லா அப்படியே லைட் கலர், அந்த கண்ணாடி கலர் வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து மொத்தமாக ஒரு மூணு ஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூனில் மூணு ஸ்பூன் தான் நான் வந்து ஊற்றிருக்கேன். நிறையாவும் ஊற்றலாம், பட் இது போதும். ஏன்னா நான் எடுத்த அளவுக்கு மூணு ஸ்பூன் வந்து போதும் அப்படிங்கிறதால நான் கம்மியாக சேர்த்திருக்கேன். பார்த்தீங்களா, அப்படியே அந்த டெக்ஸ்சர் எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதுதான்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஸ்வீட் செய்யும்போது ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து அந்த ஸ்வீட் நீங்கள் எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து அந்த ஸ்வீட்டை இன்னும் டேஸ்ட்டாக கொடுக்கும். ஏன்னா எதுலேயுமே லைட்டாக ஒரு உப்பு சேர்த்தோம் அப்படின்னா தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு லைட் பிஞ்ச் அந்தளவுக்கு சேர்த்திருக்கேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ கலந்து விட்டுருங்க கலந்து விட்டுருங்கன்னு சொல்லும்போதே உங்களுக்கு கேட்குறதுக்கே இவ்வளோ வேலையாக இருக்குன்னா அது கிண்டும் போது எவ்வளோ வேலை இருக்கும். ஸோ நல்லா கிண்டி விடணும். அதே சமயம் லோ ஃப்ளேம் வச்சு தான் செய்யணும். இப்போ நம்ம ஃபுட் கலர் சேர்த்திக்கலாம். ஃபுட் கலர் சேர்த்துனோடனே தான் அந்த பாம்பே அல்வா டெக்ஸ்சரே வரும். பார்க்கும்போதே அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அப்படி ஒரு வைப்ரண்ட் கலர் மாதிரி இருக்கும் இது. ஸோ நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கோம். மறுபடியும் ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த சட்டியில் வந்து அந்த அல்வா வந்து ஒட்டாமல் வரணும். ஸோ அதுதான் உங்களுக்கு பதம். அந்த அளவுக்கு நல்லா அப்படியே பரட்டி விட்டுட்டே இருங்க. ஸோ பார்த்திங்கன்னா இப்போது நான் மறுபடியும் ஒரு டைம் சேர்த்திருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அந்த நெய் ஊற்றும் போதே பாருங்கள் அப்படியே நல்லா திரண்டு வர மாதிரி இருக்குது. ஸோ நெய் ஊற்றிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ஊற்றுற நெய்யெல்லாம் ஓரங்களில் வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு கார்னிஷ்க்கு வந்து என்ன பண்ணுவோம்னா முந்திரி வந்து நீங்கள் லைட்டாக பொடி பண்ணிவிட்டு தூவிக்கலாம். பொடினா ரெண்டாக குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு தூவிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம கடைங்களெல்லாம் அந்த முந்திரியை வந்து மேலே வச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியே வச்சுக்கலாம். ஸோ அது உங்களோட ஆப்ஷனல் தான். வேணும்னா நீங்கள் வந்து கீழே ரோஸ்ட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடியாக போகுது. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சீக்கிரம் ரெடி ஆகிடும். ஸோ இந்த நெய் தான் நம்ம வந்து ஊற்றுற ஃபைனல் நெய். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம வந்து நெய் ஊற்ற தேவையில்லை. எடுத்து ஒரு பிளேட்டுக்கு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதான். நல்லா செட் பண்ண விடணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பீசஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், அப்படியே ஒட்டாமல் வர மாதிரி இருக்கா? அவ்வளோதான், போதும், நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ இது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பாத்திரம், அது ஏதாவது ஒரு கண்டெய்னரில் கார்ன்ஃப்ளவர் மாவு லைட்டாக டஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கீ கூட அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அல்வாவை இதில் வந்து போட்டுருங்க. அப்போ தான் நல்லா வந்து செட் ஆகும்.
போட்டு நல்லா அப்படியே லெவல் பண்ணி விட்டுருங்க. நல்லா செட் ஆகட்டும். இப்போ தான் நம்ம வந்து மெயின் மேட்டர் செய்ய போகிறோம். என்னென்னா அந்த முந்திரி முந்திரி அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வச்சிடலாம். இது பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு பிளாஸ்டிக் அந்த கடையில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ரேப்போடு சுற்றி எடுத்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னு நம்பவே மாட்டாங்க, கடையில் தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது செட் ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். நல்லா அப்படியே செட் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து பீசஸ் போட்டுக்கலாம். கத்தியில் வந்து நீங்கள் லைட்டாக கீ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த கத்தியில் வந்து அப்படியே ஒட்டிக்கும். ஸோ நான் உங்களுக்கு பீசஸ் போட்டுகிட்டே காட்டுறேன். அவ்வளோதான், நல்லா சூப்பராக பாம்பே அல்வா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் எத்தனை பேத்துக்கு அல்வா கொடுத்துருப்பீங்க அப்படின்றத சொல்லுங்கள். இந்த டைம் இதே மாதிரி அல்வாவை செஞ்சு கொண்டு போய் கொடுங்க. அவங்களும் சர்ப்ரைஸ் ஆவாங்க, நீங்களும் அல்வா கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா அப்படியே சாஃப்டாக மெத்து மெத்துன்னு எப்படி சூப்பராக இருக்குன்னு உங்களுக்கு நான் வெளிச்சத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரி சூப்பரான அல்வா ரெடி. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.